Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ். இது வந்து நம்ம ஈவினிங்கில் வந்து ஒரு சூடாக ஒரு காஃபி வச்சுக்கிட்டு இது ஒரு காரசாரமாக வந்து கிறிஸ்பியாக நம்ம வந்து பக்கத்தில் வச்சுன்னு சாப்பிட்டோன்னா சும்மா இல்லை வேறு லெவலில் இருக்குது. குழந்தைங்களுக்கு நம்ம வெளியெல்லாம் வாங்கி கொடுக்கறதோட நம்ம வந்து வீட்டில் இருக்கிற எண்ணெயே வச்சு நல்லா ஒரு சுத்தமான எண்ணெயை வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு அந்த ஒரு நல்ல ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்குது. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: அரிசி மாவு நான் ஒன்றரை கப்பு எடுத்திருக்கேன், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, சில்லி ஃப்ளேக்ஸு ஒரு ஸ்பூனு, பெருங்காயம் அரை ஸ்பூனு, பட்டரு ஒன்று. பட்டர் வந்து நம்ம உப்பு இல்லாத பட்டர் எடுத்துக்கணும். வெள்ளை எள்ளு ஒரு ஸ்பூனு. வெள்ளை எள்ளு இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கருப்பு எள்ளு கூட எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்ச கடலப்பருப்பு, சீரகம் ஒரு ஸ்பூனு, வெறும் சில்லி பவுடர் ஒன்றரை ஸ்பூனு, தேவையான அளவு உப்பு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அரிசி மாவு, கொஞ்சமாக சீரகம், கடலப்பருப்பு ஊற வச்சது, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் எள்ளு, ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூனு சில்லி பவுடர், தேவையான அளவு உப்பு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கூட உப்பு இல்லாத பட்டரு, கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா பிசைஞ்சிடணும். பிசைஞ்சிட்டு நம்ம சுடு தண்ணி தான் ஊற்றணும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கங்க. ரொம்ப தண்ணியாகிடக்கூடாது. இந்த அளவுக்கு போதுமானது தான். இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஊற வைக்கணும். கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்மளுக்கு அகலமான துணி வந்து ஈரம் போட்டு நல்லா பிழிஞ்சிட்டு வச்சுக்கோங்க. துணி இருந்தாலும் துணி போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா கூட கவர் கூட போட்டுக்கலாம். நான் வந்து இவ்வளோ சைஸில் எடுத்திருக்கேன். உருண்டை பண்ணிவிட்டு தண்ணி தொட்டு இப்படி லேசாக நல்லா மெலிசாக தட்டணும். இந்த ஓரத்துலலாம் கனமாக இருக்கும், அங்கெல்லாம் வந்து கொஞ்சம் மெலிசாக லைட்டாக தட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி எல்லா மாவும் நம்மளுக்கு தட்டி வச்சுக்கலாம்.
நல்லா மெலிசாக தட்டிக்கணும். மாவு வந்து கனமாக எடுக்கக்கூடாது, அப்போ தான் நம்மளுக்கு கிறிஸ்பியாக வரும். இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. நம்ம கடாயில் வந்து கொஞ்சம் நல்லா முழுகிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றணும். அதனால் நான் வந்து கால்வாசி கிட்ட ஊற்றிருக்கேன் எண்ணெய். எண்ணெய் சூடாகட்டும். ஆயில் சூடாச்சு. நம்ம ஒன்றுன்னா பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம போடும்போது கீழுக்கு தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு பாயில் ஆக பாயில் ஆக கொஞ்சம் வந்து எண்ணெய் மேலே வந்து மேலே மிதகி நிற்கும் போது தான் நம்மளுக்கு திருப்பி போடணும். ரொம்ப தீய வச்சிடாதீங்க, லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பொறுமையாக இருந்தால் கூட நம்மளுக்கு அந்த பொறுமையாக வந்து நம்ம தீயாமல் உள்ள மாவுலாம் நல்லா வெந்து அந்த கடலப்பருப்புலாம் நல்லா வெந்து பொறுமையாக நம்ம திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். ஃபுல்லாக வச்சிங்கன்னா மேலே ஃபுல்லாக கருகிடும், அதுக்கப்புறம் உள்ளேயும் வேகாது, அந்த கிறிஸ்பி தன்மையும் இருக்காது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதே மாதிரி எல்லா மாவும் போட்டு எடுத்துக்கோங்க. ஒன்று ஒன்றா பொறுமையாக திருப்பி போட்டுருங்க. இந்த அளவுக்கு போதுமானது. எல்லா மாவும் நம்ம சுட்டு எடுத்துட்டோம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. பவுலில் நான் சர்வ் பண்ணிட்டேன். இது வந்து நல்லாவே வந்து உண்மையிலேயே ரொம்ப கிறிஸ்பியாக வந்திருக்கு, டேஸ்ட்டாகவும் இருக்குது, நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. என்னோடய மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள்.